Hi good morning. Have a great Saturday to all my friends and besties. God bless you all. Ulagangal nyamun Arasangame. Ohondrum ni se yumadigaram. உலகங்கள் யாவும் அரசாங்கமே உலகங்கள் யாவும் அரசாங்கமே ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே நிதி வேண்டும் ஏழைக்கு மதி வேண்டும் பிள்ளைக்கு நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும் நிதி வேண்டும் மதி வேண்டும் பிள்ளைக்கு நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும் உலகங்கள் யாவும் அரசாங்கமே உலகங்கள் யாவும் நரசாங்கமே ஓ ஒன்றும் நீ செய்யும் அதிகாரமே உந்தன் அதிகாரமே உலகங்கள் யாவும் நன் அரசாங்கமே ஒன்றும் நீ செய்யும் அதிகாரமே மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும் மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும் ஆரெங்கும் நீரிட்டு ஓரெங்கும் சோரிட்டு ஆரெங்கும் நீரிட்டு ஓரெங்கும் சோறிட்டு பாரெங்கும் நலம் கா வரம் வேண்டுமே பாருங்கும் நலம் காண வரம் வேண்டுமே உந்தன் வரம் வேண்டுமே உந்தன் வரம் வேண்டுமே உலகங்கள் யாவும் அரசாங்கமே உலகங்கள் யாவும் அரசாங்கமே ஓ ஒன்றும் நீ செய்யும் அரிகாரமே ஓன்றும் நீ செய்யும் அரிகாரமே முருகா பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும் பஞ்சம் என்பதே எல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும் பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும் பஞ்சம் என்பது எல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும் நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள் நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள் நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே முருகா அருள் வேண்டுமே உன் அருள் வேண்டுமே திரு அருள் வேண்டுமே மே முருகா அருவேண்டுமே முருகா உன்னருவேண்டுமே வேண்டுமே உலகெங்கும் யாவும் அதிகாரமே உலகங்கள் யாவும் அரசாங்கமே ஒன்றும் நீ செய்யும் அதிகாரமே ஒன்றும் நீ செய்யும் அதிகாரமே நிதி வேண்டும் ஏழைக்கு மதி வேண்டும் பிள்ளைக்கு ஞாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும் நிதி வேண்டும் ஏழைக்கு மதி வேண்டும் பிள்ளைக்கு நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும் உலகங்கள் யாவும் அரசாங்கமே உலகங்கள் யாவும் സാങ്കമേ ഓ ഒരമേ ഉന്താരമേ ഒന്നൻ അധികാരമേ മുർഗ അരുവേ മുർഗ ഉണർവേണ്ടുമേ ഉണരവേറ്റും ഒരുവരുക്ക് അരോകരാ